ஆனால் இதை வந்து சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவதற்காக எல்லா கட்சிகளும் விழிப்போடு இருக்க வேண்டும். பூத் லெவலில் விழிப்போடு இருக்க வேண்டும். யார் பேரையும் நோட்டீஸ் இல்லாமல் நீக்குவதற்கு அனுமதிக்க கூடாது. யார் பேரையாவது சம்பந்தமில்லாதவர்களை சேர்த்தார்கள் என்றால் அதற்கும் ஆட்சேபனை தெரிவிக்கும். பாரத நாட்டின் பிரதமர் திரு மோடி அவர்கள் மீண்டும் சொல்லும் ஒரு பொய், குறுகிய மனப்பான்மையோடு ஒரு ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக இன்ன அடுத்த வாரம் நடக்கப் போகும் தேர்தலை மையமாக வைத்து ஒரு பொய்யை பாரத பிரதமர் சொல்கிறார். இது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஒருத்தரை கைது பண்ணணும்னா அந்த சம்பவத்தை அவர் திருப்பி செய்வார் என்ற ஒரு ஒரு அச்சம் இருந்தால் கைது செய்ய வேண்டும். இல்லாட்டி சாட்சியையே கலைப்பார் அப்படின்னாக்கா கைது செய்ய வேண்டும் என்று. எஸ்ஐஆரை வந்து பல மாநிலங்களில் தேர்தல் கமிஷன் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து பல பேர் பெயர்களை நீக்கி இருக்கிறார்கள், பல பேர் பெயர்களை சேர்த்திருக்கிறார்கள். அந்த நீக்கிய பட்டியலை பார்த்தீர்கள் என்றால் கடந்த தேர்தலிலே வாக்களித்தவர்களுடைய பெயர்களும் நீக்கப்பட்டிருக்கின்றன. சேர்த்திருக்கிற பேரை பார்த்தா சில இடத்துல எல்லாம் ஒரு குளறுபடியான சேர்க்கை நடந்திருக்கு. வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை சரிபார்க்கும் பொழுது கடந்த தேர்தலிலே வாக்களித்தவர்களை எந்தவித நோட்டீஸும் கொடுக்காம ஆர்பிட்டரியா நீக்கக்கூடாது. அதே வேளையில யாரையாவது வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும்னா வெரிஃபிகேஷன் பண்ணி தான் சேர்க்கணும். டிலீஷன் பண்ணணும்னா நோட்டீஸ் கொடுக்கணும், அடிஷன் பண்ணணும்னா வெரிஃபிகேஷன் பண்ணணும். குறிப்பாக கடந்த தேர்தலில், ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு தேர்தலில் வாக்களிச்சிட்டோம் அதான் நம்ம பேர் அங்கே இருக்கு அப்படின்ற நம்பிக்கையிலே தான் அடுத்த தேர்தலுக்கு போகிறாங்க. யாரும் வந்து ரியல் டைமில் வந்து செக் பண்ணுறதே கிடையாது, அதை செக் பண்ணுறதே கிடையாது. அவங்க பேர் இருக்கா இல்லையான்றதான் செக் பண்ண மாட்டாங்க. அடுத்த தேர்தல்லையும் நம்ம வாக்களிக்கலான்னு போகும்பொழுது பார்த்தா இவங்க அவங்க பேரை நீக்கியிருப்பாங்க, இவங்களுக்கு எந்த விதமான நோட்டீஸும் வந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸை பண்ணுறத தமிழ்நாட்டில் நம்ம ஏற்றுக்க முடியாது. இன்னொன்று, மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்கே வந்து வேலைக்காக வந்திருப்பவர்கள், அதாவது டெம்பரரி இமிகிரண்ட் ஒர்க்கர்ஸ், அவர்கள் பெயரை கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது. அவர்கள் வந்து இங்கே நிரந்தரமாக தமிழ்நாட்டில் குடியேறவில்லை. ஏதோ ப்ராஜெக்டுக்காக வராங்க, ஒரு ப்ராஜெக்ட் சைட்டில் ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலை செய்கிறாங்க, அப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க நிரந்தரமாக எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் அவங்க வந்து குடியிருப்பது கிடையாது. அவர்கள் குடும்பம் எல்லாமே அவர்களோட நேட்டிவ் ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. அவங்க நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க நேட்டிவ் ஸ்டேட்டுக்கு தான் போகிறாங்க. அவர்களை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலை சேர்த்தார்கள் என்றால் தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியலுடைய தன்மையே மாறிவிடும். இதையும் வன்மையாக நாம் எதிர்ப்போம்.
இந்த எஸ்ஐஆர் உடைய உள்நோக்கம் வந்து என்ஆர்சி திட்டத்தை வந்து செயல்படுத்த
ஆனால் பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ்ல கண்டிப்பாக வரும். ஆனால் இதை வந்து சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துவதற்காக, அவர்களை வந்து ஒரு அவர்களுடைய குடியுரிமைக்கு மேலே அவர்களுடைய வாக்குரிமைக்கு ஒரு கேள்விக்குறி ஆக்குவதற்கு இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அதனால் இது உள்நோக்கம் உள்ள திட்டமாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இயல்பாக வாக்காளர் பட்டியலிலே பெயரை சேர்க்க வேண்டும் என்றால் வெரிஃபிகேஷனோட சேர்க்க வேண்டும், நீக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நோட்டீஸ் கொடுத்து தான் நீக்க வேண்டும்.
இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை நிறுத்தி வைக்கணும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் ஏற்றிருக்காங்க.
இது பண்ணியிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க ஆர்டர் வாங்கி வந்திருக்காங்கல்ல. இது இங்கே தீர்மானம் வந்து பல கட்சிகள் வந்து இந்த எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது, பாராளுமன்றத்தில் கூட காங்கிரஸ் கட்சி எஸ்ஐஆர் வந்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் இதை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நடைமுறையில் இதை இதை நிறுத்த முடியுமா இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகம்தான். ஆனால் நட நடந்தது என்றால் எல்லா கட்சிகளும் விழிப்போடு இருக்க வேண்டும், பூத் லெவலில் விழிப்போடு இருக்க வேண்டும். யார் பேரையும் நோட்டீஸ் இல்லாமல் நீக்குவதற்கு அனுமதிக்க கூடாது. யார் பேரையாவது சம்பந்தமில்லாதவர்கள் சேர்த்தார்கள் என்றால் அதற்கும் ஆட்சேபனை தெரிவிக்கிறேன்.
அனைத்து கட்சி கூட்டம்
தமிழ்நாட்டில் வந்து பீகார் மக்கள் வந்து துன்புறுத்துறதா மோடி பேசியிருக்காரு.
திரு மோடி அவர்கள், இந்திய பாரத நாட்டின் பிரதமர் திரு மோடி அவர்கள் மீண்டும் சொல்லும் ஒரு பொய் இது. தமிழ்நாட்டுக்கு மற்ற மாநிலங்களிலிருந்து வேலைக்கு வருபவர்கள் தேவை, அதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் சில சில சமயம் வந்து சில ஒரு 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 லேபர் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார், யூபியிலிருந்து ஆட்கள் தேவை. அங்கே அவர்களுக்கு வேலை கிடையாது, இங்கே வேலை இருக்குது. இங்கே வந்து அவர்கள் நன்றாகத்தான் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள், அதை பொழப்புக்காக அதை வருகிறார்கள். இங்கே வந்து நல்ல நம்மளோட வந்து ஒத்துமையாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. குறுகிய மனப்பான்மையோடு ஒரு ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக இன்ன அடுத்த வாரம் நடக்க போகும் தேர்தலை மையமாக வைத்து ஒரு பொய்யை பாரத பிரதமர் சொல்கிறார். இது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக மந்திரி சபையில எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி சொல்லுது. இப்போ வந்து அதனுடைய இது பேச்சு வந்து குறைவாயிருச்சு சார். என்ன சார் அது உறுதியா இருக்கீங்களா?
இல்லை இல்லை இந்த இந்த சட்டமன்ற மன்றத்திலேயே எங்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும்னு சொல்லலை.
அதுல
வருகின்ற தேர்தலிலே ஆட்சியில பங்கு வேணும் என்பது ஒரு யதார்த்தமான எண்ணம். அது வந்து எல்லா கட்சிகளுக்கும் தேர்தலில் நிற்கிற கட்சிகள் எல்லாமே ஆட்சியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நேரடியாக ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த எதிர்பார்ப்பு உண்டு.
இந்த வர சட்டமன்ற தேர்தல் வந்து எதிர்பார்ப்பு இல்லை.
இல்லை இல்லை வரி நான் இந்த இருக்கிற சட்டமன்றத்தில் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் சொன்னீங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் சொன்னீங்க கரண்ட் அசம்பிளியில் அந்த மாதிரி எந்த டிமாண்டும் வைக்கல.
இந்த வரக்கூடிய நடக்கக்கூடிய
வருகின்ற அசம்பிளியில் அந்த வாய்ப்பு வந்தால் அந்த வாய்ப்பை முழுமையாக காங்கிரஸ் கட்சி பயன்படுத்தி கொள்ளும் என்று நான் நம்புகிறேன்.
அந்த வாய்ப்பை கேட்குமாங்க.
வாய்ப்பு உண்டாகணும்ல. முதல்ல வந்து தேர்தல் கூட்டணி அமையணும். கூட்டணி அமைந்த அப்புறம் தேர்தல் நடக்கணும். தேர்தலுக்கு அப்புறம் அந்த அணி வெற்றி பெறணும். அற்றி அணி வெற்றி பெற்ற பின்னர் யார் எத்தனை இடங்கள் வெற்றி பெற்றாலும் பார்க்க வேண்டும். அதற்கு பின்னர் தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். தான் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு மாடல் இருக்குது இந்தியாவில். முன்னாடி தமிழ்நாட்டில் எப்படின்னா த தனி பெரும்பான்மை பெற்றால் கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கொள்வது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறில் மெஜாரிட்டி கிடைக்காத நேரத்தில் கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆந்திராவில் ஒரு மாடல் வந்திருக்கிறது. தனியாக மெஜாரிட்டி வந்தாலும் அந்த தேர்தலுக்கு முன்பாக வைத்திருக்கும் கட்சிகள், கூட்டணி வைத்திருக்கும் கட்சிகளை அரசாங்கத்தில் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜனசேனா கட்சி பிஜேபி கூட்டணியில் சேர்த்து மந்திரி சபையில் இடம் கொடுத்திருக்கார். அந்த மாடல் இப்போ புதிதாக வந்திருக்கிறது. அந்த மாடல் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் என்று நான் நம்புகிறேன்.
சார், நடிகர் அஜித் கரூர் சம்பவத்தை பத்தி பேசியிருக்காரு. அதுக்கு விஜய் மட்டுமே பொறுப்பு கிடையாது, எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும், அவர் மட்டுமே பொறுப்பு சொல்ல முடியாது.
யாருமே வந்து யாருமே வந்து அவர் விஜய் வந்து என்ன நீங்கள் நீங்கள் அஜித் பேட்டியை பற்றி என்ன கேட்குறீங்க, என் பேட்டியை பற்றி நீங்கள் அஜித்திட்ட கேட்கணும். நான் கொடுத்த பேட்டியிலே முன்னே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இந்த ஒரு சம்பவத்துக்கு என்கொயரிக்கு அப்புறம் தான் யார் பொறுப்புன்னு சொல்ல முடியும். யாரும் தனி மனிதர் ஒரே ஒருத்தர் இந்த சம்பவத்துக்கு பொறுப்புன்னு சொல்லவே முடியாது. அதுவும் அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. மாவட்ட ஆட்சிக்கு கண்டிப்பாக ஒரு பங்கு உண்டு. ஏன்னா அவங்க இடத்த ஒதுக்குறவங்க, அவங்க காவல்துறை வந்து அவங்க தான் வந்து மேன் பவரை டிப்ளாய் பண்ணுறாங்க. ஆனால் நிகழ்ச்சியை நடத்தினவர்களுக்கும் பொறுப்பு உண்டு. நிகழ்ச்சியை நடத்தினது அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கு சம்பந்தப்பட்டவர்கள், அதில் தலைமையாக த தலைமை தாங்குபவர்களுக்கும் பொறுப்பு இருக்கும். அதாவது ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். எந்த சூழலிலும் யாருமே விவரம் தெரிந்தவர்கள் யாருமே ஒரே ஒரு நபர் தான் இந்த இந்த இதுக்கு வந்து காரணம் என்று சொல்லவில்லை, அப்படி சொன்னதே கிடையாது. அதனால் திரு அஜித் அவர்கள் பேட்டியை எப்படி எனக்கு நீங்கள் மேற்கோள் காட்டுகிறீர்களோ அதே போல் எங்களுடைய பேட்டிகளை எல்லாம் நீங்கள் அஜித்துக்கு மேற்கோள் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், சென்னை பள்ளிக்கரணையில் ஐம்பது சதுர கிலோமீட்டர் இருந்த சதுப்பு நில காடுகள் இடங்கள் வந்து இப்போ பத்து பத்து சதுர கிலோமீட்டர் குறைஞ்சிருச்சு. அதில் இருக்கிற இடத்தையும் வந்து தனியார் நிறுவனத்துக்கு வந்து தமிழக அரசு வந்து அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுறதுக்கு அதிக அனுமதி வழங்கியிருக்காங்க. இது வந்து நீர்நிலைகள் இதெல்லாம் ஆக்கிரமிக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது, அரசே வழங்கியிருக்கு.
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் வாட்டர் பாடிஸை ப்ரிசர்வ் பண்ணணும், அதுதான் கோர்ட் ஆர்டரும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நாற்பது ஆயிடுச்சுன்னா எந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஆயிருக்குன்னு பார்த்து அந்தந்த அந்த அந்த துறை அதிகாரிகள் அந்த அதற்கு இருந்த லோக்கல் பாடிக்கிட்ட தான் நீங்கள் அந்த கேள்வியை கேட்கணும். ஆனால் இது இப்படி நடந்திருக்க கூடாது, நடந்திருந்தால் அது தவறு.
சார், தமிழக வெற்றி கழகம் வந்து விஜய் கட்சி திரும்பவும் உறுதியா சொல்றாங்க, நாங்க பிஜேபி உடையும் அதிமுகவுடையும் கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சி ஏதோ விஜய் தரப்பு சந்திச்சு கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு.
நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குவது காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணி தான் தொடரும்.
அதாவது தமிழக வெற்றி கழகம் தேவையில்லைன்றீங்களா சார்?
Sir T
இன்னும் ஒரு அவர் தமிழ்நாடு எங்கள் கூட்டணிக்குள்ள யாராவது வரணும்னா அது வந்து ஒரு ஒரு கன்சென்சஸ் மூலமாக கூட்டணி தலைமையோட கேட்டு தான் ஒரு கட்சிக்குள்ளே சேர்க்க முடியும். காங்கிரஸ் கட்சி வந்து இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியில் எந்த மாற்றமும் வராது என்று நம்புகிறேன். அந்த கட்சி தேவை இருக்கா இல்லையான்றதுலாம் நான் சொல்ல முடியாது. அந்த கட்சி தேவையா தேவை இல்லையான்றது மக்கள் நிர்ண தீர்மானிப்பார்கள். ஆனால் இங்கே நாங்கள் இருக்கிற கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணி தொடரும், இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
sir T T V, Sengottaiyan, O P S, Sasikala இவங்க நாலு பேருமே முன்னாடி சேரணும் சேரணும்னு சொன்னாங்க. இப்போ சேர்ந்துட்டாங்க. இவங்களோட சேர்க்கை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இல்லை அதிமுகவுக்கு பின்விளை ஏற்படுமா, இல்லை திமுகவுக்கு ச சப்போர்ட்டா போகுமா? இது என்ன மாதிரி?
தெரியல, இவங்க நாலு பேர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்க வந்து என்ன மாதிரி எலக்டோரல் இம்பேக்ட் இருக்கும்னு இவங்களுக்கு தெரியல. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்பு முன்பு இருந்த நிலையில் இல்லை. அது வந்து ஒரு வலுவான கட்சி தான், பெரிய கட்சி தான், அதற்குன்னு ஒரு ஆதரவு இருக்குது. ஆனால் ஒரு நாளுக்கு நாள் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு ஒத்தை கருத்து இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அவங்க பிஜேபி கிட்ட போய் போய் சேர்ந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைனஸ். இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக அவங்க கட்சியிலேருந்து வெளியேற்றுவதும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அவர்கள் உட்கட்சி விவகாரம், இதில் வந்து எனக்கு ஒன்றும் பெரிய கருத்து ஒன்றும் கிடையாது. இவங்க நாலு பேருக்கும் என்ன பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் இவங்க கொண்டு வருவாங்க, இவங்களால என்ன பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்து இவங்களால இந்த ஒரு இந்த ஒரு அலையன்ஸ் பாலிடிக்ஸில் இவங்களால எப்படி எங்கே ஃபிட் பண்ண முடியும்னு என்னால் சொல்ல தெரியல.
இந்த கொடநாடு கொலை வழக்குல வந்து எடப்பாடி பழனிசாமி குற்றவாளினா அவர் பிடிச்சி உள்ள போட வேண்டியது தானேன்னு சொல்லி அதிமுகவுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டிருக்காரு. இந்த அரசு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது சம்பந்தமா.
சரி, அது இன்வெஸ்டிகேஷன் தான். என்ன என்ன நிலையில் இன்வெஸ்டிகேஷனுக்கு எனக்கு நிஜமாக தெரியல. இன்வெஸ்டிகேஷன் வந்து ஃபேர் ஃபேராக நடக்கணும். அது யார் குற்றவாளியாக இருந்தாலும் கூப்பிட்டு விசாரிக்கணும். விசாரித்ததுக்கு அப்புறம் தான் கைதெல்லாம் பண்ணணும் முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கைது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேர் இன்ஸ்டன்ஸ்லாம் பண்ணணும். எப்போ கைது பண்ணணும்? ஒருத்தரை கைது பண்ணணும்னா அந்த சம்பவத்தை அவர் திருப்பி செய்வார் என்று ஒரு ஒரு அச்சம் இருந்தால் கைது செய்ய வேண்டும். இல்லாட்டி சாட்சியை கலைப்பார் அப்படின்னாக்கா கைது செய்ய வேண்டும். எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்தையும் கைது செய்யணும்னு அவசியமே கிடையாது. அதனால் இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும். இன்வெஸ்டிகேஷனில் யார் வந்து அவங்க வந்து அக்யூஸ்டுன்னு போடுறாங்களோ அதை வச்சு ப்ராசிக்யூஷன் நடத்தணும். ப்ராசிக்யூஷனுக்கு அப்புறம் தண்டனை வாங்கி கொடுத்து ஜெயிலுக்கு போகணும்.